வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE ACADEMY. So NSW தரப்புல இருந்து TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த மெட்டீரியல் பேர் தான் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 question bank material. இது NSW fire set அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாமுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ உட்காந்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எக்ஸாமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறனால தான், அந்த காரணத்துக்காக தான் இந்த மெட்டீரியலே வந்து உருவாக்கியிருக்கிறோம். இது வெறும் 499 ரூபா மட்டும்தான். ஜஸ்ட் 499 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஹோம் டெலிவரி உங்களுக்கு இருக்குது. அதே போல் சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட வந்து இதை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து மேக்ஸுக்கு தனி, ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தனி, தமிழுக்கு தனி, சயின்ஸுக்கு தனி, இங்கிலீஷ் மீடியமு, தமிழ் மீடியம் அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய கான்செப்ட் என்னென்னா ஒரே மெட்டீரியல், பல்க் பேக்கேஜ், அது கொடுத்துடணும், பசங்க படிச்சிக்கலாங்கிற மாதிரி தான். சரிங்களா? ஸோ TNPSC Group 4 சிலபஸை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதுவும் கவர் ஆகுது. சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ உட்காந்து நம்ம எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம்னா டைம் தான் வேஸ்ட்டாக போகும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் எது நமக்கு தெரியணும் முதல்ல, ரைட்டுங்களாங்க? நம்ம ஒரு அட்டம்ப்ட் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லைங்க, கிளியர் பண்ணணும். அதே கான்செப்ட் வந்து இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணணும். இந்த மெட்டீரியல் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பார்ட்டாக இருக்கும். அதே போல் ரிப்பீட்டடாக என்னென்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க, நமக்கே தோணலை இந்த கேள்வி எக்ஸ்பெக்டட் கேள்வி. அது போல் அதே போல் புக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு தெரியுமா, டூ you know concept எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இந்த மெட்டீரியல் வந்து எடுத்துருக்கிறோம். இது 499 ருபீஸ் மட்டும்தான். நாங்கள் தனியாக, அதாவது தமிழுக்கு தனி, மேக்ஸுக்கு தனி, தனியாக விடலாம். ஆனால் என்னென்னா இது படிக்கணும் அது படிக்கணும்னு இருக்கும். வேண்டாம், ஒரே மெட்டீரியல் தான். 500 பக்கம் இருக்குங்க, பல்காக இருக்கும் உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாக. 2000 கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும் உங்களுக்கு, both Tamil and English medium. இதில் வந்து என்ன ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா 500 pages practice question papers, question paper மட்டும் இருக்கும். அதற்கான ஆன்சர் தான் நம்மளோட மெட்டீரியல். அப்போ நீங்கள் ப்ராக்டிஸும் போட்டு பார்த்துக்கலாம். அதே போல் Group 4 test series drive, அதில் ஒரு 2000 கொஸ்டின் இருக்கும். அதாவது இப்போதைக்கு ஒரு 6 வாரம், இதாவது இந்த வாரம் 6 வாரம் அப்படிங்கிறப்போ இந்த டிரைவ் கொடுத்துருவோம். அதுலேயும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அது நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு விஷயம் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு. மெட்டீரியல் உங்கள் கைக்கும் கிடைச்சிருங்க, ரைட்டுங்களா? 500 பக்கம், 2000 கொஸ்டின் வித் ஆன்சர்ஸு, எல்லாமே ஒன்லைனர் தான், ரைட்டுங்களா? எல்லாமே ஒன்லைனர் தான். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன், இப்போ. ஆக்சுவலாக NSW 10 fire செட்ஸ்னு கொடுத்துருக்கோம்ல, என்ன கான்செப்ட்னாங்க, மொத்தம் வந்து 2000 கொஸ்டினுங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், இருக்கிற டைமில் இந்த 2000 கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் மனப்பாடம் கூட பண்ணிக்கணும்னு சொல்லுவேன் நான், சும்மா பர்சனலாக சொல்கிறேன் நான். So questions with answer marked உங்களுக்கு இதில் மெட்டீரியலில் உங்களுக்கு. ஸோ ப்ராக்டிஸ் செட்ஸ் PDF வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் குரூப்பில் வந்துடும் உங்களுக்கு. சரி, யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் பர்சனலாக சென்ட் பண்ணிடுவாங்க அட்மின்னு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் 10 செட்டாக உருவாக்கியிருக்கோம். ஒரு செட்டுக்கு வந்து 200 கொஸ்டின். எப்படி Group 4 examination இருக்கும் நமக்கு? ஸோ Group 4 examination நமக்கு 200 கொஸ்டினுங்களா?
ஸோ குரூப் 4 வந்து 200 கொஷின் நமக்கு. ஸோ ஃபஸ்ட் தமிழ் வந்து ஒரு 100, GS 75, maths வந்து 25. இதே கான்செப்ட் தான். ஸோ ஒரு செட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஸோ தமிழில் வந்து 100, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆப்லேருந்து, சிலபஸ்லேருந்து, பழைய புத்தகங்கள்லேருந்து, இம்பார்ட்டன்ட் என்ன, ரிப்பீட்டட் என்ன, அதெல்லாமே. அதே போல் GS plus science அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75ங்களா? இதுவும் அதே போல் தான். குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆப்லேருந்து எல்லாமே கலந்துடுச்சு. அதே போல் மேக்ஸ் வந்து 25 கேள்வி, சேம் இது தான். ஸ்கூல் புக்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ரிப்பீட்டட்லேருந்து, இது போல் ஒரு செட்டு இது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இன்னொரு இதில் என்ன கான்செப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒருத்தர் எடுக்கலை. ஸோ கிட்டத்தட்ட 4 பேர் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறனால, ஸோ 4 பேரோட ஸ்ட்ராட்டஜிக்கல் இதில் இருக்கும். அப்போது நம்ம 4 பேரோட இதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஒருத்தவங்களோட இதை மட்டும் பார்த்தா அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் தாங்க நமக்கு இருக்கும். பட் இப்போ 4 பேர் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த நம்ம வந்து எல்லா கொஷின் பேப்பர்ஸும் கிராஸ் பண்ணிட்டு போகிறோம். ஸோ எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் நம்ம அடிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்டும் இது அடங்கியிருக்கு. ஸோ எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நான் நிறைய 10 மெட்டீரியல் 15 மெட்டீரியல்லாம் ரிலீஸ் பண்ணல, ஒரே மெட்டீரியல் தான் ரிலீஸ் பண்ணேன். கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரே மெட்டீரியல் இருக்கணும், தனித்தனியாக அப்படின்னு இல்லாமல் எல்லாமே ஒரே மெட்டீரியல் இருக்கணும். இதை நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சலாம். என்ன கேட்டிங்க அப்படின்னா, சார் எனக்கு ஒரு மாதம் தான் இருக்குது, எனக்கு ஒரு வாரம் தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் டேஸ் தான் இருக்குது, கண்ணா பின்னன்னு சொல்லி எதையோ ஒன்று உட்காந்து படிக்கிறதுக்கு நீங்கள் இதை படிச்சுட்டு டைம் இருந்தால் சைடு பை சைடு பார்த்துக்கலாம். இல்லை சார் நான் ஆல்ரெடி படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறேன், பண்ணிக்கலாம். சார் நான் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறேன், பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் சொல்கிறேன், ஆல் இன் ஒன், எல்லாத்துக்குமே இது யூஸு. சரிங்களா? ஸோ நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களாங்க, ஒரு செட்டுக்கு வந்து 200 கொஷின், ஃபஸ்ட்டு 100 வந்து தமிழ் வந்துடும். குரூப் 4 எப்படியோ அதே போல் தான். ஏன்னா இப்போலேருந்தே நான் ப்ராக்டிஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ 100வது கேள்வி தமிழ் முடிஞ்சிருச்சுங்களா? 101வதுலேருந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ஆரம்பிச்சிடும். Both Tamil and English. Sir எனக்கு தமிழ் மீடியம் வேணும், இங்கிலீஷ் மீடியம் வேண்டாம், ரெண்டு பேருக்கும் ரெண்டும் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்போ தமிழ் மீடியம் பசங்களுக்கு தமிழ் மட்டுமே கொடுத்துட்டு இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு இங்கிலீஷ் மட்டுமே அப்படி வேண்டாம். ரெண்டு பேருக்குமே பயனுள்ளதாக இருக்கணும். ரெண்டு பேர் ரெஃபரன்ஸ் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? ரெஃபர் ஓகே, தமிழ் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, ரெஃபர் பண்ணிக்கலாம் நீங்கள். ரைட்டுங்களாங்க? ஸோ இது சாம்பிள் PDF பார்த்துக்கோங்க. போத் தமிழ் இங்கிலீஷ்லேயும் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் எல்லாம் மைனர் மிஸ்டேக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே இது பண்ண சொல்லியிருக்கோங்க. ரைட்டுங்களா? அது வந்து அது இன்னும் கொஞ்சம் பக்காவாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஹியூமன் மேடுங்க, மேபி மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். அது எல்லாமே கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 தடவைக்கு மேலே எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில். நான் தான் சொல்கிறேனே, உடனே ஆர்டர் போடுங்க. சேலம்னா டேரெக்டாக வந்து வாங்கிக்கோங்க, இந்த நான் வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் அதுக்கு ப்ரீ புக் பண்ணுறதுக்கும் பேமெண்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். அது பிரிண்டிங் போடணும், பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அப்படிங்கிறப்ப காசு போடணும் அதுக்கு. அது இல்லாமல் இந்த பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து பிரிண்ட் அவுட்டு பேப்பர் தான், குவாலிட்டியாக இருக்கும். அந்த ஒரு கான்செப்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க, ஓகே. ஸோ இன்னும் டைம் இது பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. டிலே பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி படிங்க. கச்சா பிச்சா, அதாவது கச்சா முச்சான் கண்ணா பின்னான்னு உட்காந்து படிக்காமல் ஒரு வழிகாட்டுதலாக படிங்க. கிளியர் பண்ணணும்னு நினச்சி படிங்க. எல்லார் கையிலையும் இந்த மெட்டீரியல் இருக்கணும். அதனால தான் ரொம்ப ரேட். இதில் வந்து எனக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. மெட்டீரியல் எனக்கு வந்து பிரிண்டிங்கே எனக்கு 300 ரூவா கிட்ட வருது. இதில் ஸ்டாஃப் கொடுக்க வேண்டிய கூலி இருக்குது நமக்கு, ரைட்டுங்களா? அது கொஞ்சம் ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் எனக்கு ஒன்றுமே கிடையாது. பட் இருந்தாலும் இது சர்க்குலேட் ஆகணும் எல்லோரும். இப்போ கிட்டத்தட்ட 100, 100, 150 மேலே ப்ரீ புக் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் அட்ரஸ்லாம், ஹோம் அட்ரஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், உடனே என்ன பண்ணேன்னா இந்த நம்பருக்கு யோசிக்க வேண்டாம். இது யோசிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. தனித்தனியாக நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கணும். ஒரே மெட்டீரியல் தான் எல்லாமே இருக்கும், அவ்வளோதான், படிச்சிக்கலாம். இந்த நம்பருக்கு வந்து 499 பே பண்ணிட்டு உங்களோட ஹோம் டெலிவரி அட்ரஸ் நீங்கள் அனுப்புனீங்கன்னா ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஸ்லாட் 2 போயிட்டுருக்கு. ஸ்லாட் 1 கம்ப்ளீட்டு, அந்த 100 கம்ப்ளீட்டு. ஸ்லாட் 2 போயிட்டுருக்கு. இப்போ ஸ்லாட் 2 முடிஞ்சுன்னா ஸ்லாட் 3 ஆச்சுன்னா லேட் ஆகும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா டியூஸ்டேலாம் பிரிண்டிங் ஆரம்பிச்சிடலாம். 1 ஆர் 2 டேஸ்க்குள்ளே எங்களுக்கு வந்துடும். ஸோ வந்தோடனே நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவோம். உங்கள் வீட்டுக்கே வர மாதிரி இந்தியன் போஸ்ட்டோ இல்லை கொரியரோ போட்டு விட்ருவோம். ரைட்டுங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, thank you so much.